Band set அடிங்க சார்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் நின்னுட்டு இருக்கிறது சிவம்பட்டிங்க. ஊத்தங்கரையில இருந்து ஒரு 30 நிமிஷம் டிராவல்ல இருக்கு. இங்க அமரர் திரு நாராயணராவ் அவர்களின் சிலை திறப்பு விழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். அமரர் திரு நாராயணராவ் என்னங்க அவ்வளவு சிறப்பு அவர்கிட்ட? வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அரசு பணியாளர் சங்க நிறுவனர் ஐயா நாராயணராவ் அவர்களை நாங்களெல்லாம் வரலாற்றில் சரித்திரத்தில் தான் சத்தியம், உண்மை, நேர்மை, யதார்த்தம், எளிமை எல்லாம் படித்தோம். அப்படி ஒரு மனிதன் வாழ்ந்ததார் என்பது பார்ப்பதற்கு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்து, அவர் வட்டார வளர்ச்சி அலுவலராக இருக்கும் பொழுது நாங்கள் சத்துணவு திட்டத்திலே அமைப்பாளராக இருந்து சத்துணவு சங்கத்திற்கு நான் தலைவராக இருந்த காரணத்தினால் அவர் யதார்த்தத்தையும் உண்மையும் விழிப்புணர்வோடு பேசுவார். உதாரணத்திற்கு சொல்ல என்று சொன்னால், இந்த அரசு மேற்பார்வையில் என்று சொல்லி பள்ளியிலே போய் இன்ஸ்பெக்ஷன் ஆய்வு என்று சொல்லி அவரிடம் மாமூல் வாங்கி கொண்டு அவர் செய்த தவறுக்கெல்லாம் ஊர்ஜிதமாக லைசன்ஸ் கொடுக்கின்ற வேலையை தவிர்த்து விட்டு யதார்த்தத்தை எல்லோரும் முதலில் நல்ல அரசாங்கம் சொல்கின்ற அளவில் பருப்பு, எண்ணெய், காய் போட்டு சமைச்சு சத்துணவு வேலை செய்யறவங்க முதல்ல வயிறார சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த குழந்தைங்க சாப்பிடுன்னு ஒரு பொருளை எடுத்துக்கலாம். அதுக்காக வேண்டி இன்ஸ்பெக்ஷன் சொல்லி ஒன்று எழுதி நீங்க அதெல்லாம் மீத்திட்டு அவருக்கு 50 ரூபாய் மாசம் கொடுத்து நீ பண்ற கொடுமையெல்லாம் நிறுத்திங்க. நான் வந்து நாட்டை திருத்தலாம் கூட ஐயப்பன் கோயிலுக்கு போறவன், தண்ணி அடிக்கிறவன், திருடுறவன்லாம் ஒரு 40 நாளைக்கு விரதம் இருக்கிற மாதிரி நான் வட்டார வளர்ச்சி அலுவலர் இருக்கும்போது என் கீழே வேலை செய்யறவங்களும் யதார்த்தத்தை சத்தியத்தை உண்மையா யதார்த்தமா போலாமா தவிர நாட்டை திருத்த முடியாத ஒரு சின்ன லாஜிக் சொன்னாரு. நாங்கள் 110 அமைப்பாளர்கள் சேர்ந்து ஐயா பின்னாலே எல்லாரும் அன்னைக்கு சூறை எடுத்துக்கொண்டு அரசாங்கம் உழைக்கின்ற பருப்பு, எண்ணெய், காய் இதை மட்டும் குறைக்கூடாது. சோத்துல வேணா கை வச்சுக்கலாம். சோறு எப்படின்னா சில குழந்தைங்க சாப்பிடும், சில குழந்தைங்க குறைவா சாப்பிடும். அதுல மீதி ஆகிறது நமக்கு போதும். அப்படி இல்லாத அங்க ஒரு யதார்த்தத்தை வெளியிட்டவர். அதே போல அவர் உடை ஒரு பிடிஓனா கெஜெட்டட் ஆபீசர், அதுக்கு தகுந்த மாதிரி டிப் டாப்பா செலவு துணி போட்டு ஊ இப்படி போறது தான் நாங்க பார்த்துருக்கிறோம். அதனால வருவாய் உண்டு. அந்த பிடிஓ காலத்துல சொத்து சம்பாதிக்கலாம், தாழ்தாரோட சொத்து சம்பாதிக்கலாம். இவர் காலத்துல சொத்து சம்பாதிக்கல, சத்தியத்தோடு வாழ்ந்துட்டு போவோமே அப்படின்ட்டு வாழ்ந்தாரு. அதனால துணி வந்து துவைச்சு வெள்ளையா இருந்தா போதும், அது ஸ்திரீ போட வேண்டிய அவசியம் இல்லை. 10 20 ரூபாய் கொடுத்து அது மாதிரி கலர் துணியை ஸ்திரீ போடாம போடுவாரு. இதெல்லாம் எளிமையா பண்ணி நாங்க ரோல் மாடலா நாங்க அடுத்தது வருவாய்த்துறையில் கிராம நிர்வாகம் போகும்போது ஊட்டியிலே வேலை செய்யும் போதெல்லாம் இவருடைய எளிமையை கடைபிடித்து 100க்கு 10% கடைபிடிக்க என்ற ஒரு சூழ்நிலையோடு அதிலே ஒரு வரைமுறை வைத்துக் கொண்டு நாங்கெல்லாம் வாழ்ந்தோம்.
அவருடைய குணாசியங்களை சொல்ல போனா சத்தமில்லாத சிரிப்பு, அதாவது அதிர்வில்லாத நடை அவர் மெயின். அதே போல அனைவரையும் அனைவரித்து செய்யக்கூடிய ஒரு பண்பு. அதே போல எளிய வாழ்க்கை, உயரிய சிந்தனை, சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் அவருடைய பண்பாடு.
நீங்க எத்தனை வருஷம் கூட பழகிருக்கீங்க?
அவரு நாங்க ஆரம்பத்து 81ல இருந்து என்ஜிஓ இருந்து அவருக்கு தெரியும். 81ல அரசு பணியாளர் சங்கத்தை ஜனநாயகப்படுத்தி ஒரு சங்கத்தை ஆரம்பித்ததுல இருந்து நான் அவர் தலைவராக இருக்கும்போது நான் இருந்தேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தை ஆரம்பிக்கிறது அதுல இருந்து அவர் ஓய்வு பெறும் வரைக்கும் அவருடைய மாநில தலைவராக இருந்து அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு சிறை சென்று எல்லாமே பண்ணியிருக்காரு.
பேண்ட் செட் யாருங்க?
அவரை ஓய்வு பெற்ற சங்கத்தை ஆரம்பித்த பிறகு அவர் உடல்நல குன்றியும் கூட பல்வேறு மாவட்டங்களோட உடனே சென்று எல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால அவருடைய சிறப்புகளை சொல்ல போனா நிறைய இருக்கு. தனியா உங்கள்கிட்ட சொல்ல நிறைய இருக்காரு அவரு. அதே போல அவங்க அவருக்கு 21 இதே தான் நம்ம இந்த நிலைத்தூள் வச்சிருக்கோம், அந்த மார்பு வச்சிருக்கோம். இன்னைக்கு மாநில மையத்தின் சார்பாக முழு சிறவோடு செஞ்சிருக்கோம். அது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்க வேண்டியது. அவருடைய கடந்த காலத்துல அவர் பட்ட கஷ்டங்கள், அப்போ பொருளாதாரம் இல்லை. 99ல பொருளாதாரம் இல்லை, பஸ் வசதி கிடையாது, உள்கட்டமைப்பு இல்லை. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இயக்கத்தை வளர்த்திருக்காருன்னா அந்த பெருமை தான் அவர் தான் சார்ந்தாங்க. இந்த பெருமை எங்க பாருங்க. அதே போல நாங்க இயக்கம் வந்து அவரை நிறைய கௌரவ வச்சிருக்கோம், சிறை வச்சிருக்கோம், இந்த இதை வச்சிருக்கோம். எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் குடும்பத்தார் அனைவரையும் வரவழைச்சு அவரை பெருமைப்படுத்திருக்கோம். இதுவரையும் பெருமைப்படுத்திருக்கோம். அவரை குடும்பத்தாரை நாங்க எப்பவுமே விடுறது இல்லை. ஏன்னா அவரு குடும்பத்தையும் பார்க்கறது இல்லை, இயக்கத்தை தான் பார்த்தாரு. அதனால இந்திய குடும்பத்தார்களை நாம இதுவரைக்கும் அவரை எல்லா நிகழ்ச்சியும் அவரை கௌரவிக்கிறத நாங்க பெருமைப்படுத்திட்டு இருக்கோம். தான்.
இயக்க நிறுவனர் நாராயணராவின் புகழ், இயக்க நிறுவனர் நாராயணராவின் புகழ், இயக்க நிறுவனர் நாராயணராவின் புகழ். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம்.
வாழிய வாழிய வாழியவே, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழிய வாழிய வாழியவே. அமர நாராயண புகழ், அமர நாராயண புகழ், அமர நாராயண புகழ். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம்.
நாராயணராவினுடைய சிலையை அவருடைய உடன் பிறந்த அண்ணார் அவர்கள், கிருஷ்ணாராவ் அவர்கள் தற்போது சிலையை திறந்து வைக்கின்றார்.
சார் மொபைல் பின்னால எடுங்க சார்.
பேண்ட் செட் அடிங்க சார். சிலை திறப்புக்கு மாநில தலைவர் ஏவேந்திரநாதன் அவர்கள் தலைமை வகிக்கின்றார். மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள்.
இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் தவழ்ந்து விளையாடி பள்ளி படிப்பை முடித்து பணிக்கு சென்று வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றி இவர் இப்படித்தான் என்று தமிழகமே பாராட்டுகின்ற போற்றுகின்ற 1,00,000 உறுப்பினர்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட வேண்டும் இயக்க உணர்வோடு இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார். இவர்களால் பாராட்டப்படுகிறார் என்று சொன்னால் அவர்களை விட உயர்ந்தவர்கள், அவர்கள் நட்பு பாராட்டியவர்கள். அந்த வகையிலே தான் நாராயணன் அவர்கள் கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரர். இந்த மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற கொள்கையோடு உருவாக்கிய தந்த இந்த இயக்கம், அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர்.
சரி ஆஃபீஸ் வரேன்னாரு, வந்தார். திரும்ப ஒரு ரெண்டு பேரும் மவுண்ட் ரோடு போனோம். எங்கே போகிறோம்னு சொல்லலை, பஸ் ஏறிட்டோம். அப்போ ஆட்டோ கிட்டாலாம் நாங்கள் நினைக்க மாட்டோம். பஸ் ஏறிட்டோம். ஜெமினியில் இறங்கணும்னாரு, இறங்கியாச்சு. எங்கே போகிறோன்னு ரோடை கிராஸ் பண்ணணும், சொப்பையில் போயிட்டோம். அங்கே ஒரு தியேட்டர், அந்த காலேஜ் எதிர உள்ள ஒரு தியேட்டர். அப்புறம் அந்த அம்மா ஜெயலலிதா வாங்கினாங்க கட்சி ஆஃபீஸ்க்காக தியேட்டர் ஊழியர். அங்கே போய் நின்றுக்கிட்டு அங்கே பாருங்கன்னு சொன்னேன். எதிர பார்த்தா காலேஜோடைய முகப்பையை மறைக்கிற மாதிரி சினிமா பேனர்கள் கட்ட விட்டு வச்சிருக்கு. பல பேசியிருக்கேன், பல சிரமங்களை அவர் சொல்லியிருக்கார். தலைவர்னா பந்தா காட்டுற தலைவர் கிடையாது. சம்பளத்தை வாங்கி அம்மாட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு டீ குடின்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் திறமை. கவலைப்பட்டது என்னமோ பாபுவை விட ராஜாராவ் தான் அதிகமாக பாடுபட்டார். அது என்னவோ நட்பு ரீதியாகவோ என்னமோ. அதன் பிறகு அவர் ஓய்வு பெற்ற விழா கோயம்புத்தூர் நடந்தது. சிறப்பாக ஒரு நாள் போல நடந்தது. பேசிட்டே இருந்தாங்க எல்லாரும். அப்பா அம்மா பிரேமா வந்திருந்தாங்க, பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் பேசியாச்சு. இந்த அரங்கத்தில் முக்கியமாக எல்லாரும் பேசியாச்சு. அம்மா ஒரு நிமிஷம் பேச சொல்லுவாங்க, என்ன உங்களை விட அனுபவிச்சவங்க அதிகம் அவங்க தானேன்னு சொல்லுவாங்க. என்ன பேச போறாங்க அவங்க? 30 ரூம் கொண்ட ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ரூம் அப்படி பண்ண அரங்கத்தில் 600 சதுரடியில கடைசி.
அமரர் நாராயண ராவ் இறந்து 20 வருடங்களுக்கு மேலாகி கூட அவருடைய சிலை திறப்பு விழா அப்படின்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ எல்லா மாவட்டத்துல இருந்தும் வந்திருக்காங்க. பயங்கரமான கூட்டம். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கக்கூடாது, அனாவசியமான பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது, ஆடம்பர வாழ்க்கை பிடிக்காது, ரொம்ப அமைதியானவர். வீட்டுல இத்தனை பேர் அவங்க பேச்சு கேட்குறாங்க, இத்தனை பேர் அவர் வழி நடக்கிறாங்க அப்படின்னா ஒரு சங்க தலைவர் அப்படின்னா வீட்டுல வந்து வீட்டு அப்பாவா தான் இருப்பாரு, வீட்டுல மாமனாரா தான் இருப்பாரு. ஒரு சங்க தலைவரெல்லாம் அவரை நம்ம பார்க்கவே முடியாது. ரொம்ப அமைதியானவர். தன்னுடைய பேர குழந்தைகள் விகாஷ் எல்லாம் வந்து ரொம்ப சின்ன பையன். அவரு இப்போ வந்து ரொம்ப மிஸ் பண்றான் அவங்க தாத்தாவை. ஸோ எங்கே போனாலும் கூட கூட்டிட்டு போவாரு. நிறைய அவனுக்கு வந்து தின்பண்டங்கள்லாம் வாங்கி தருவாரு. ட்ரிப்ளிகேன்ல தான் இருந்தார் அப்போ. ஸோ நிறைய தின்பண்டங்கள்லாம் அவனுக்கு வாங்கி கொடுப்பாரு.
கடன்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அமைப்பு மேலும் மேலும் சிறந்து வளர வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆலம்போல் வளர்ந்த சங்கம் ஒரு நாளில் உன் புகழ் பாடுமே. விருதுகள் போன்று தாங்கி நிற்கும் மாநில மாவட்ட வட்ட சங்கங்களும் ஒரு நாள் உன் உழைப்பை பாடுமே. என்றாலும் இவையாகும் இணையாகுமா? என்றாலும் இவையாகும் இணையாகுமா? பண்போடு பாசத்தை தந்தாய் தலைவா, பணிவோடு நேர்மைக்குள் வாழ்ந்தாய் தலைவா. பண்போடு பாசத்தை தந்தாய் தலைவா, பணிவோடு நேர்மைக்குள் வாழ்ந்தாய் தலைவா. என்றாலும் உன் எளிமையில் தோற்றத்தையும் சங்கத்திற்காக உழைத்த உழைப்பையும் என்றுமே மறக்க முடியுமா? நினைவு கூறுகிறேன். அமரர் நாராயணராவ் புகழ் ஓங்குக. அமரர் நாராயணராவ் புகழ் ஓங்குக. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வளர்க, வாழ்த்துக. நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு எங்க அப்பாவோட நினைவு நாள் அதுவுமா, ஏதோ எங்களால் வந்து ரொம்ப எதுவும் பண்ண முடியல. ஆனால் வந்து நீங்கள் ரொம்ப எப்படி சொல்கிறது, சிறப்பாக வந்து நடத்தி இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்துருக்கீங்க.
நாகராஜ், நாகராஜ்,
நாங்கள் என்னென்னைக்குமே வந்து இதுக்கு நாங்கள் கடமைப்பட்டவங்களாக இருப்போம்.
நாகராஜ் பின்னாடி கொடுப்பா,
எங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண முடியல எங்கள் அப்பாவுக்கு.
கொடுத்துருங்க.
ஆனால் எனக்கு வந்து மனசார எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பண்ணணும் இப்போன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
இதை கொடுத்துடுங்க, அவர்கிட்ட வாங்கி.
நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து ஒரு டொனேஷனாக கொடுக்குறேன். இதை ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இந்த அமௌண்ட்டு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான செயலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் வேண்டி இதை வந்து சார்கிட்ட கொடுக்குறேன் இந்த அமௌண்ட்டை.
தலைவர் ஏன் ரெண்டு பேரும் வாங்கிக்க, மூணு பேரும் சேர்ந்து வாங்குங்க, மூணு பேரும் சேர்ந்து வாங்கி அப்படியே போட்டோ எடுத்துக்கங்க, இப்படி போட்டோ எடுங்க.
தனது கடைசி நாள் வரை பாடுபட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் ஆர். நாராயணராவ் உருவச்சிலை கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவம்பட்டியில் உள்ள அவரது நினைவிடத்தில் திறக்கப்பட்டது. இதில் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.